கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டும் ஆலயத்தை மானசீகமாகவும் தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்று நாம் சென்று தரிசிக்க இருப்பது பாதாளிச்சுரம், பாமணி என்றெல்லாம் போற்றப்படும் தலம். இந்த மாதிரியான தலமும் கண்டிப்பாக சிவபக்தர்களிடையே பிரபலம் அடைய வேண்டும். மன்னார்குடியிலிருந்து இரண்டு மூன்று கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கு இந்த தலம். இந்த தலம் எந்த பலனை தரும்? நாகதோஷத்திற்கான பலன். ஆம், திருநாகேச்சரம், காளத்தி அப்படின்ற நாமத்தோடு இருக்கக்கூடிய காளஹஸ்தி, ஆஹ் பாம்புரம், ஆஹ் கீழ்பெரும் பள்ளம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாகத்திற்காக நாகதோஷத்திற்கான தலம். அது போலவே ஒரு நாகதோஷ நிவர்த்தி தலம் தான் இந்த தலம். சுவாமி பெயர் வந்து sarpapureeswarar, நாகநாத சுவாமி. தேவார முதலிகளாலும் போற்றப்பட்ட தலம். நாகத்துக்கிட்ட இருந்து என்ன கிடைக்கும்? விஷம்தான் கிடைக்கும். அந்த விஷத்தை சுவாமி அப்படியே வந்தா கூட தாங்கிப்பார். நீலகண்டர் இல்லையா, இதுக்கு முன்னாடி ஆலகால விஷத்தை தேவர்களை காக்கும் பொருட்டு. அதனால சுவாமிக்கு நாகநாத சுவாமி. அம்பிகை என்ன பண்ணா? விஷத்தையும் அமுதமாக்கினான். அதனால இங்க இருக்கக்கூடிய அம்பிகைக்கு அமிர்த நாயகி அப்படின்ற அழகான பேர். இந்த இடத்துல ஆயிரம் தலையுள்ள நாகமாக இருக்கும் ஆதிசேஷன் வழிபாடு செய்தார். ஆஹ் ஆதிசேஷன் தான் பார்த்தீங்கன்னா நாகர் கூட்டம், ராகு, கேது, தக்ஷகன், கார்கோடன், வாசுகி, அனந்தன் இப்படின்ற அஷ்ட நாகங்கள், ராகு, கேது, இத்தனை நாக கூட்டங்களுக்கும் தலைவன் யாருன்னா ஆதிசேஷன். ஆதிசேஷன் தான் பதஞ்சலி என்றும் நாம் நம்புகின்றோம். அந்த ஆதிசேஷன் இந்த இடத்தில் மனித முகத்துடன் பாம்பு வடிவத்துடன் உடல் கொண்டு இறைவனை வழிபாடு செய்கின்றார். இந்த ஆதிசேஷனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நாகதோஷம் நிவர்த்தியாகும் அப்படின்றதுதான் நம்பிக்கை. இன்னொரு விஷயமும் உண்டு. நாகத்திற்கும் ஒரு முறை இந்த ஆதிசேஷத்திற்கும் ஆதிசேஷன் வாயு ரெண்டு பேர்ல ரொம்ப பெரிய சண்டை, யார் நம்மள பெரியவங்க? அப்ப மேருன்ற ஒரு மலையை அப்படியே ஆதிசேஷன் தன்னுடைய உடலால் கட்டி போட்டுட்டார். வாயு அவரை நகர்த்த ட்ரை பண்றார், முடியல. தன்னோட தோல்வியால வாயு எந்த ஒரு காற்றையும் தரமாட்டேன்ற கோவத்துல பிராணவாயுவை முடக்கிட்டார். அப்ப உலகத்துல இருக்கிற மனிதர்களுக்கு எல்லாமே பிராணவாயுலனா என்ன ஆகும்? மூச்சு விட முடியல. அதனால தேவர்கள் எல்லாருமே வாயு கிட்ட தயவு செஞ்சு அந்த காத்தை கொடுத்துறேன், காற்று ரொம்ப அவசியம், ப்ளீஸ் கூடேன்னு கேட்கும்பொழுது மாட்டேன், என்னை தோல்வி அடைய வைத்து விட்டான் இந்த ஆதிசேஷன், நான் தரமாட்டேன்.
அப்ப ஆதிசேஷன் கிட்ட போய் மன்றாடுகிறார்கள், நீ தான் கொஞ்சம் மனசு வைக்கணும், வாயு தான் இப்படி பேசுறாங்கன்னா உயிர்களை பார், நீ எப்பவும் சிவபெருமானுக்கு பக்தன், திருமாலுடைய தொண்டன், நீ கொஞ்சம் யோசிக்கணும், காக்கும் கடவுள் திருமாலிடம் இருந்து கொண்டு நீ இப்படி பண்ணலாமான்னு சொன்ன உடனே கொஞ்சம் புரியுது ஆதிசேஷன். ஆயிரம் தலை இருக்கு, நான் ஃபுல்லாலாம் தோல்வியை ஒத்துக்க மாட்டேன், நான் வேணா ஒரு மூணு தலையை கொஞ்சம் அப்படியே ஆஹ் இலகுவா விடுறேன், சரி அதையாவது பண்ண. வாயு கிட்ட போய் நீ தான் ஜெயிச்சிட்ட பாரு, அங்க மூணு தலை இப்படி போயிடுச்சு ஆதிசேஷனுக்கு, மூணு மலை அங்கிருந்து வந்துடுச்சு பாரு உன் காத்துல அப்படின்னு சொன்ன உடனே ஆஹ் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்ற நம்பிக்கை வந்துடுச்சான் வாயுக்கு. என்னத்தான் தோக்கலைனாலும் ஒரு சூழ்நிலையால தோத்தா மாதிரி கருதப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆதிசேஷனுக்கு வந்துடுச்சு. அதனால ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாராம் ஆதிசேஷன். இன்னைக்குதான் அந்த ஸ்ட்ரெஸ், மன இறுக்கம், இது மாதிரி வியாதிகளை பேசுறோம். அன்னைக்கே ஆதிசேஷனுக்கும் அது மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டதால் தன்னுடைய அந்த மனக்கவலை, மன இறுக்கம், ஒரு தாழ்வு மனப்பான்மை, இதெல்லாம் தோற்காமலே தோர்த்து விட்டதாக வந்த ஒரு விஷயமெல்லாம் மாறுபாடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த தலம் பாதாளத்தின் வழியாக வந்து இறைவனை வணங்கினார். ஆஹ் பாம்புகள்லாம் பார்த்தீங்கன்னா புற்றிலிருந்து மண்ணிலிருந்து தான் வரும். அது மாதிரி பாதாளத்திலிருந்து வந்து இறைவனை வணங்கியதால் ஊருக்கு பேரு பாதாளீச்சர். இந்த இடத்துல வந்து தன்னுடைய மன இறுக்கம் நீக்கப்பட்டதால் யாரு வந்து நாகதோஷம் நிவர்த்தியாகணும்னு நெய் தீபமிட்டு ஆதிசேஷனை வணங்கி இறைவனையும் இறைவியையும் அமிர்தநாயகியையும் சர்பநாதீஸ்வரர் அப்படின்ற இந்த நாகநாத சுவாமியையும் பாமணி என்ற இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்தோம் என்றால் விஷக்கடி இருக்காது, நாகதோஷம் இருக்காது. நிறைய பேருக்கு சர்ப்பதோஷம் நாகதோஷம் அறியாமல் இருக்கும். அதனால காரிய தடை, படிப்பு தடை, திருமண தடை, குழந்தை தடை, பதவி தடை, பணத்தடை, இப்படி இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் இங்க வந்து ஆதிசேஷனையும் பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்கினால் தீரும். வாருங்கள், இறைவனின் அருளை பெறுங்கள், தோஷங்கள் இன்றி நல்லதொரு வாழ்க்கையை மேற்கொள்ளுங்கள். தென்னாடுடைய சிவனையை போற்றி, என்ன ஆட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.